ரேவதியின் தலை சுழலும் நேரம் வந்துவிட்டது. காலை 4 மணி. ஆழ்ந்த உறக்கத்திலிருந்த ரேவதியை யாரோ உலுக்குவது போல தோன்ற அது கனவு என்று நினைத்து கண் விழிக்க அவளது மாமியார் மங்களம் எழுப்பிக் கொண்டிருந்தார். என்னம்மா ரேவதி, மணி 7 ஆச்சு, இன்னும் டிஃபன் சமையல் எதுவும் ரெடி ஆகலையேம்மா. மணி 8 அடிச்சா எனக்கு ஆபீஸ்க்கு இறங்கணும்னு உனக்கு தெரியாதா? என்னம்மா, என்ன ரேவதி, என்ன பிரச்சனை காலங்காத்தால என்று ரேவதியின் கணவன் மாதவன் கேட்க, ஒண்ணுமில்ல மாதவா, எப்பவும் போலதான். எனக்கு 2 நாளைக்கு ஆபீஸ்கார் வராதுன்னு ஏற்கனவே சொன்னேனே. நீ என்னை கொண்டு போய் விட்டுட்டு குழந்தைய வேற ஸ்கூல்ல டிராப் பண்ணிட்டு போகணுமேடா, அதான் அவகிட்ட சொல்லிட்டு இருந்தேன். ரேவதி கோபமாக சமையலறைக்குள் நுழைய மாதவன் பின்தொடர்ந்தான். ஏ ரேவதி, கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திருக்க கூடாதா? எல்லாத்துக்கும் என்னையே சொல்லுங்க. நாள் முழுக்க வேலை செய்யறனா கொஞ்சம் அசந்து தூங்க கூடாதா? தூக்கமெல்லாம் நான் கேட்கலாமா? நான் வெறும் SSLC, அவங்க எம்காம் படிச்ச பெரிய ஆபீசர். ஏன் இப்படி மூஞ்சிய தூக்குற? சிரிப்பே இருக்காதா உன் முகத்துல? மாதவா, என்ன பண்ணிட்டு இருக்க? ஒண்ணுமில்லம்மா. விடுடா, கவர்மெண்ட்ல பெரிய பதவியில இருக்கேனே, 40 வருஷம் வேலை பார்த்தாச்சு, நாளைக்கு ரிட்டையர்மெண்ட். ஒரு நாள் லேட்டா போனதில்ல. ஏன் கடைசி நாள்ல பேரை கெடுத்துக்கணும்னு தான், வேற ஒன்றும் இல்லடா. அம்மா, இதெல்லாம் நீ எனக்கு சொல்லணுமா? ரேவதி ஒன்றும் பேசாமல் உள்ளே போய் அனைத்தையும் செய்து முடிக்க, மாதவா கிளம்பலாமா? இதோ வந்துட்டமா என்று மாதவன் ஓட, போங்க போங்க, உங்க அம்மா கிட்ட மட்டும் உங்க வீராப்பு செல்லாதே. எல்லாம் என் விதி. இரவு நேரம் ரேவதி அமைதியாக சுருங்கிய முகத்துடன் அமர்ந்திருக்க, என்ன ரேவதி இன்னும் முகத்தை தூக்கியே வச்சிருக்க? வேற என்ன பண்ண சொல்றீங்க? எல்லாம் என் தலை எழுத்து. ஏன் இப்படி பேசுற? என்னதான் உன் பிரச்சனை? இன்னும் புதுசா என்ன ஆகணும்? இந்த வீட்ல இருக்க என்னால முடியல. அப்படி என்ன தீராத கஷ்டம் உனக்கு? ஒவ்வொரு நிமிஷமும் உங்க அம்மாவோட ஆளுமைய நினைச்சா எனக்கு நெருப்புல நடக்கிற மாதிரி இருக்கு. ஆயிரம் இருந்தாலும் அவங்கள மாதிரி நாக்குல தேனை தடவிட்டு பேச இந்த ஜில்லாவுலயே யாராலையும் முடியாது. ஆனா என்ன பண்றது, நான் ஒரு அனாதை. பிறந்த வீட்டு சப்போர்ட் இருந்தா இதெல்லாம் எனக்கு நடக்குமா? இல்ல 4 எழுத்து படிச்சிருந்தா இந்த அளவுக்கு அவஸ்தை உண்டா? ரேவதி, இவ்வளவு பேச்சு நீ பேசுற அளவுக்கு என் அம்மா உன்னை ஒண்ணுமே பண்ணலையே. அது மட்டும் இல்ல, கல்யாணமாகி இத்தனை வருஷத்துல அதிர்ந்து கூட ஒரு வார்த்தை அம்மா பேசுனதில்லையே, அப்புறம் என்ன? ஆமா, அது ஒண்ணு மட்டும்தான் பாக்கி. சம்பளம் வாங்காத வேலைக்காரி தானா நான் இங்க?
இப்பவே இப்படி, நாளைக்கு ரிட்டையர் ஆகி வந்தா என் நிலைமை என்ன ஆகுமோ? ரேவதி, ரொம்ப பேசுற நீ. என்ன மட்டுமே நீங்க சொல்லுங்க, உங்க வீராப்பெல்லாம் என்கிட்ட தானே செல்லுபடியாகும். எல்லாம் என் விதி. காலை விடிந்தது. மாமியார் மங்களம் தினம் போல இன்றும் பரபரப்பாக கிளம்ப ரேவதி பம்பரமாக வழக்கம் போல சுழல, ரேவதி, இன்னைக்கு சாயங்காலம் ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷன் முடிஞ்சு வீட்டுக்கு கொண்டு விட என் ஆபீஸ்ல இருந்து ஒரு 30 பேர் வருவாங்க. அவங்க இங்கே தான் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு நீ தான் டின்னர் ரெடி பண்ணணும் என்று மங்களம் கூற ரேவதியின் முகம் சுருங்கி போக தொடங்க, 2 ஸ்வீட் பண்ணிக்கோ, வந்த உடனே ரோஸ் மில்க் welcome ட்ரிங்கா கொடுத்துடலாம், அப்புறம் கட்லெட், சமோசா, ஸ்நாக்ஸ் மாதிரி, அப்புறம் ஊத்தப்பம், சட்னி, சாம்பார், சப்பாத்தி, அதுக்கு தொட்டுக்க சன்னா, அப்புறம் சாம்பார் சாதம், வெஜிடபிள் புலாவ், தயிர் சாதம், அப்பளம், ஊறுகாய், இதெல்லாம் பண்ணிடுமா? இதையெல்லாம் கேட்டவுடன் ரேவதிக்கு ஏறத்தாழ மயக்கமே வந்துவிட்டது. ரேவதி பார்த்த பார்வையின் அர்த்தத்தை புரிந்து கொண்ட மாதவன், அம்மா ஒரு கேட்டரிங் வேணா சொல்லிடலாமா? அதெல்லாம் வேணாண்டா மாதவா, எதுக்கு அனாவசிய செலவு? நாள் முழுக்க டைம் இருக்கே, அவ பொறுமையா பண்ணி ஹாட்கேஸ்ல போட்டு வப்பா. என்னம்மா சரிதானே? சரிங்கத்த என்று எரிச்சலுடன் ஒப்புக்கொண்டாள். மாமியார் கிளம்பியதும் உள்ளே வந்து கோபத்துடன் அமர்ந்தாள் ரேவதி. என்ன மூஞ்சிய உருன்னு வச்சிருக்க? வேற என்ன பண்ண சொல்றீங்க? மனுஷியா மாடானா? கொஞ்சம் கூட உங்க அம்மாவுக்கு மனசாட்சியே இல்ல. ஒரு ஆள் எப்படி இவ்வளவு செய்ய முடியும்? ஒரு கேட்டரிங் வைக்க கூடாதா? எவ்வளவு சம்பாதிக்கிறாங்க? ரேவதி, அம்மா தான் உன்னை கேட்டாங்கல்ல, அப்பவே சொல்லி இருக்க வேண்டியதுதானே. அங்க சொல்லாம என்கிட்ட என்ன உனக்கு தனியா புலம்பல்? சொல்ல முடியலையே, எல்லாம் என் விதி. புருஷன் நீங்க சப்போர்ட் பண்ணுனா எனக்கு இந்த நிலைமை வருமா? தனக்கு வேண்டிய ட்ரெஸ்ஸு, ஆஃபீஸ் ஆட்களுக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு கிஃப்ட்டு எல்லாம் வாங்க தெரியும் உங்க அம்மாவுக்கு. சமையலுக்கு ஆள் போட மட்டும் தெரியாது. நான் தான் சம்பளம் கொடுக்காத வேலைக்காரி இருக்கனே, அப்புறம் அவங்களுக்கு என்ன கவலை? ப்ளீஸ் ரேவதி, எனக்கு நேரமாச்சு. போங்க போங்க, தனியா பேசிக்க கூட இந்த வீட்டில் எனக்கு உரிமை இல்லையே என்று தலையில் அடித்து கொண்டாள். சாயங்காலம் மணி 6 அடித்தது. நிறைய கார்கள் வந்து வாசலில் நின்றன. மங்களம் கம்பீரமாக காரை விட்டு இறங்கி வர சால்வைகள், மாலைகள், பரிசுகள் என அனைத்தும் 3 பைகள் நிறைய வந்து இறங்கியது. உள்ளே நுழைந்தவுடன் அதிகாரம் பொறி பறந்தது. வாமா ரேவதி, மடமடன் சேர்ஸ் எல்லாம் போடு, ரோஸ் மில்க் கூட எல்லாருக்கும். அதை கொடுத்து முடிக்க, எல்லாமே ருசியா இருக்குமா, கொஞ்சம் சாம்பார்ல உப்பு வேணும்னு நினைக்கிறேன் பாரு. அத்தை சரிதான், உப்பு போட்டாச்சு. அனைத்தையும் வைக்கையில், என்ன ரேவதி இது, எல்லாத்தையும் எடுத்து தட்டுல ஒரே சமயத்துல போட்டா எப்படி சாப்பிட முடியும் அவங்களால? முதல்ல ஸ்வீட் கொடு, அப்புறம் கட்லெட் சமோசா எடுத்து வை, அது மேல சாஸ் போடு. ரேவதி சாம்பார் கொண்டு வாமா, இங்க பாரு, பாலுவுக்கு சட்னி போடு. ஓ, நீங்க சீக்கிரம் கிளம்பணுமா? இங்க பாருமா ரேவதி, ரவி சீக்கிரம் போகணுமா, அவருக்கு இட்லி சாம்பார் போடு, சட்னி போடாதம்மா, அவருக்கு பிடிக்காது.
பின்னாடி சுரேஷ் மகேஷ் ரெண்டு பேரும் வர்றாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சிடுமா. ரேவதி, அவர் கிளம்புறாரு பாரு, அவருக்கு கிஃப்ட் எடுத்து கொடு. கீழே கொஞ்சம் சாம்பார் கொட்டி இருக்கு பாரு, அதை முதல்ல கிளீன் பண்ணிடு. ரேவதியின் கணவன் மாதவன் எந்த ஒரு உதவியும் செய்யாமல் விருந்தாளிகளிடம் சிரித்து பேசிக் கொண்டிருக்க ரேவதி ஒருத்தி மட்டும் பம்பரமாக சுழல எல்லோரும் கிளம்பும் நேரம் வந்துவிட்டது. ஒரு வழியாக அனைவரையும் அனுப்பிவிட்டு வீட்டிற்குள் நுழைய, ரேவதி, எனக்கு பசி உயிர் போகுது, கொஞ்சம் எடுத்துக்குடேன் என்று மாதவன் கூற ரேவதி அருகே வந்தாள். உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? நீங்க எடுத்து போட்டுக்க கூடாதா? இதுக்கும் நான் தானா? இருங்க வர்றேன் என்று சலிப்புடன் உள்ளே செல்ல, ரேவதி சொல்லுங்கத்த, உங்களுக்கும் எடுத்து கொடுக்கட்டா? வேண்டாமா, எனக்கு பசி இல்லை, ஒரு மாதிரி நிறைவா இருக்கு, ஒரு டம்ளர் ரோஸ் மில்க் மட்டும் குடு, குடிச்சிட்டு படுக்கிறேன். மாதவனும் நன்றாக சாப்பிட்டு விட்டு திரும்பி பார்க்காமல் உள்ளே செல்ல, இவ்வளவு செஞ்சும் என்ன பிரயோஜனம்? சாப்பிட்டியான்னு கேட்க கூட இந்த வீட்டில் ஆள் இல்லை. ஐயோ, கிச்சன் முழுக்க பாத்திரமா இருக்கே, இதையெல்லாம் சரி செஞ்சு சாப்பிட்டு நினைச்சாலே வந்த பசியும் போயாச்சு என்று மனதிற்குள் ஆதங்கப்பட்டு சலிப்புடன் வேலையை மீண்டும் ஆரம்பித்தாள். அனைத்து கிளீனிங் வேலைகளையும் முடித்துவிட்டு களைப்புடன் ரேவதி ரூமிற்குள் நுழைய மாதவன் ஏற்கனவே ஏழாம் ஜாமத்தில் குரட்டை விட்டு கொண்டிருக்க கடுமையான கோபத்திற்கு உள்ளாகி கூச்சலிட்டாள் ரேவதி. அதிர்ந்து போன மாதவன் குதித்தபடி எழுந்து நிற்க, ஏன் ரேவதி ஆழ்ந்த தூக்கத்துல இருந்த என்ன இப்படி அனாவசியமா கூச்சல் போட்டு எழுப்புற? என்ன வேணும் உனக்கு? ஒரு மனுஷன் டயர்டா தூங்குனா அது உனக்கு பொறுக்கலையா? இல்ல நான் கேக்குறேன்னு தப்பா நினைக்காதீங்க. டயர்ட் ஆகிறதுக்கு உங்களுக்கும் உங்க அம்மாவுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கு? இங்க ஒரு மனுஷி மாடு மாதிரி நாள் முழுக்க உழைச்சிட்டு இருக்கா, சாப்பிட்டியான்னு கேட்க கூட நாதி இல்லை. அத்தனை கிளீனிங் வேலையும் முடிச்சிட்டு குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டிட்டு அவளையும் தூக்கம் பண்ணிட்டு, அப்பப்பா எனக்கு பசியே போயாச்சு, என்னை பத்தி கவலைப்பட இந்த வீட்டுல யாரு இருக்கா? ஏன் ரேவதி இப்படி பேசுற? உன்னை பத்தி கவலைப்படாமலா கேட்ரிங் வச்சுக்கலாமான்னு அம்மா கிட்ட கேட்டேன். ஆமா, அப்படியே கவலைப்பட்டு கிழிச்சிட்டாலும் கேட்டு என்ன பிரயோஜனம்? என்ன செய்ய முடிஞ்சது உங்களால? உங்க அம்மா சொல்றதுக்கெல்லாம் பூம்பூம் மாடு மாதிரி தலையாட்டத்தான் லாய்க்கு நீங்க. நான் தான் சம்பளம் வாங்காத ஒரு வேலைக்காரி, சமையல் கிளீனிங் எல்லாத்துக்கும் இருக்கனே. ரொம்ப பேசாத ரேவதி. வேற என்ன பண்ண சொல்றீங்க? இத்தனை வருஷம் ஆகியும் என்னால ஒரு சுதந்திரமான வாழ்க்கையை வாழ முடியலையே. எப்பவும் உங்க அம்மாவோட ஆதிக்கம்தான். அம்மா உன்னை என்ன ஆதிக்கம் பண்ணாங்க? உன்கிட்ட அன்பா தானே இருக்காங்க. ஆமா, நல்ல அன்பா இருக்காங்க. விஷம் வச்சு கொல்ல முடியல, அதான் வெள்ளம் கொடுத்து கொல்றாங்க. என்ன பேசுற ரேவதி? அவ்வளவு கொடுமையா அனுபவிக்கிற நீ இந்த வீட்ல? இதுக்கு மேல என்ன கொடுமை வேணும்? கவனிக்க ஆள் இல்ல, அதிகாரம் கொடிகட்டி பறக்குது. என்னோட வாழ்க்கைய என்னால வாழ முடியலையே. ரேவதி, நானும் குழந்தையும் உன் வாழ்க்கை இல்லையா? நீ சுதந்திரம்னு சொல்றதுக்கு பேரு தனி கொடுத்தனமா? அது என் வாயால வேற சொல்லணுமா?
சொல்ல வேற செய்வியா? அதை பத்தி யோசிக்க கூட நமக்கு தகுதி இல்லை. நீயோ படிக்காதவ, உன்னால பிராக்டிக்கலா பணத்துக்கு எந்த ஆதாயமும் இல்லை. என் சம்பளம் அம்மாவோடதுல பாதி கூட கிடையாது. குடும்ப செலவு, ஸ்கூல் ஃபீஸு, அம்மா இல்லைனா அடுத்த வேளை சோத்துக்கு பிச்சை தான். அது மட்டும் இல்லை ரேவதி, அப்பாவும் போனதுக்கப்புறம் அம்மா எங்களை வளர்க்க ரொம்ப பாடுபட்டிருக்காங்க. தனியாக என்னை படிக்க வச்சு ஆளாக்கி சாதாரண விஷயம் இல்லை. உனக்கு அதெல்லாம் எங்கே தெரிய போகுது? தெரியவே வேண்டாங்க. அது இல்லை என் கேள்வி. இன்னைக்கு ஒரு கேட்ரிங் கூட வைக்காம அப்படி அந்த காசெல்லாம் மிச்சம் பண்ணி இந்த வயசுல என்னதான் பண்ண போறாங்களோ உங்க அம்மா. நாளையில இருந்து என்னெல்லாம் என்னை படுத்த போறாங்களோ நினைச்சாலே கவலையா இருக்கு. இவ்வளவு நாள் என்னை வச்சு செஞ்சாங்கல்ல, இனிமே தான் என் சுயரூபத்தை காட்ட போறேனா. என்ன ரேவதி, பீடிகை எல்லாம் பலமா இருக்கு. நாளையில இருந்து தினமும் நான் கோவில்ல போய் உட்காந்துட போறேன். உங்க அம்மாவே சமைச்சு அவங்க ஆசை மகனையும் பேத்தியையும் கிளம்ப வைக்கட்டும் என்று கோபத்துடன் கூற மாதவன் பேசி பிரயோஜனமில்லை என்று வெறுப்புடன் உறங்கி போனான். மறுநாள் காலை, எங்கம்மா கிளம்பிட்ட ரேவதி? அத்தை, நான் கோவிலுக்கு போறேன், வர்றதுக்கு மத்தியமாகும். இன்னையில இருந்து தான் நீங்க ஃப்ரீயா இருக்கீங்களே, நீங்களே உங்க புள்ளையும் பேத்தியையும் கவனிச்சுக்கோங்க. சரிம்மா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ போயிட்டு வா. ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு போலாமா? மாதவா, நீயும் வாடா. என்னம்மா, எதை பத்தி? இல்லடா, நேத்திக்கு ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷன் முடிஞ்சு எல்லாரும் கிளம்பவே லேட் ஆயிடுச்சு. என்னால் செட்டில்மெண்ட் பத்தி எல்லாம் பேசவே முடியலையே, அதான் சொல்லலாம்னு கூப்பிட்டேன். எனக்கு செட்டில்மெண்ட் 65 லட்சம் வந்திருக்குடா, பென்ஷன் 40,000. அம்மா, இதெல்லாம் புள்ளி விவரமா உன்னை யாருமா கேட்டா? அப்படி இல்லடா, நீயும் ரேவதியும் தெரிஞ்சுக்க வேண்டாமா? அது மட்டும் இல்லடா, நாளைக்கு ரேவதி பிறந்த நாள் ஞாபகம் இருக்கா? அதுக்கு நான் ஒரு சின்ன சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்க போறேன். என்னம்மா பில்டப் பலமா இருக்கு? ரேவதி, இப்படி வாமா. என்னத்த சொல்லுங்க. இந்தாம்மா ராஜாத்தி புடி. என்னத்த இது சாவி? வச்சுக்கோமா, உனக்கு தான். இதுதான் என்னோட கிஃப்ட். நம்ம தெரு முனையில அப்பார்ட்மெண்ட் கட்டுறாங்க, பார்த்துருக்கீங்களா? அதுல உங்க 2 பேர் பேர்ல ஜாயிண்டா ஒரு ஃப்ளாட் புக் பண்ணியிருக்கேன். முதல் கட்ட தவணையெல்லாம் நான் கட்டிட்டேன். மிச்சத்தை என் ரிட்டையர்மெண்ட் பணத்தை வச்சு அடைச்சிட்டேன். சந்தோஷம் தானம்மா? இதனால தான் எந்த அனாவசிய செலவும் சமீப காலத்துல செய்யாம உங்களையும் சிக்கனமா இருக்க வச்சேன். மாதவா, நீ கூட என்னடா அம்மா இப்படின்னு நினைச்சிருக்கலாம். ஆனா என் மருமக ஒரு நாளும் அப்படி நினைச்சிருக்க மாட்டா. என்னம்மா ரேவதி? ரேவதியின் முகத்தை நேருக்கு நேர் மாதவன் பார்த்த ஒரு பார்வையில் அவள் கூனி குறுகி போனாள். ரேவதி குற்ற உணர்ச்சியுடன் காலில் விழுந்து உருகி அழ மாதவன் அருகில் வந்தான்.
ரொம்ப சந்தோஷம்மா. ஆனா அவசரப்பட்டு இன்னைக்கே சாவியை கொடுக்க என்ன அவசியம்? நம்ம எல்லாரும் ஒன்னா தானே போக போறோம் என்று மாதவன் கேட்க, இல்லடா மாதவா, என்னை ஒரு முதியோர் இல்லத்துல தலைமை பொறுப்பு வேலைக்கு கூப்பிட்டுருக்காங்க. நல்ல சம்பளம்னு சொன்னாங்க. ஆனா நான் ஃப்ரீயாவே சர்வீஸ் மாதிரி பண்றேன்னு சொல்லிட்டேன். அதான் பென்ஷன் இருக்கே. வேலைக்கு போய் இத்தனை வருஷம் ஓடி உழைச்ச உடம்பாச்சே, வீட்டில் சும்மா இருக்க மனசு வரல. அம்மா நீ வேலைக்கு போ, ஆனா ஏம்மா அங்கேயே தங்கணும், இங்க வந்துடு, அதான் ரேவதி இருக்கால்ல. டேய் பாவண்டா, அவ இத்தனை வருஷம் உழைச்சாச்சு, நீங்க கொஞ்ச நாளாவது சுதந்திரமா தனியா வாழலாமே. அதுக்குத்தான் சமையல் வேலை, வீட்டு வேலை எல்லாத்துக்கும் ஆள் பார்த்தாச்சு. நீ கவலைப்படாத, அந்த செலவை நான் பாத்துக்கிறேன். நீங்க குடும்பம் மட்டும் நடத்தினா போதும். கிரக பிரவேசம், வீடு ஷிஃப்டிங் எல்லாம் முடியாம நான் போக மாட்டேன், கவலைப்படாதீங்க. இத பேசத்தான் உன்னை நிக்க வச்சேன். நீ போயிட்டு நல்ல சாமியை கும்பிட்டுட்டு வாமா, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன். ரேவதி முகத்தில் ஓங்கி அரைந்தது போல் இருந்தது. ரேவதி வெளியே வர, ரேவதி இப்பவாவது உனக்கு அம்மாவை பத்தி புரியுதா? வெளி தோற்றத்தை வச்சு எதையுமே யாரையுமே தப்பா நினைக்க கூடாது. அம்மா பலாப்பழம் மாதிரி, பேச்சும் நடவடிக்கையும் பலாமுள் மாதிரி உறுத்தலா இருந்தாலும் அம்மாவோட மனசு அந்த சுவையான இனிப்பான பழம் மாதிரி. அதை இனியாவது புரிஞ்சிக்க முயற்சி பண்ணு சொல்லிவிட்டு அலுவலகம் கிளம்பிவிட ரேவதி எல்லாம் புரிந்து கொண்டவளாக குற்ற உணர்ச்சியில் சிலை போல் நின்றாள். அன்றிலிருந்து ரேவதி பலாப்பழ மனதை கொண்ட மாமியாரின் குத்து முள்ளை ஓரங்கட்டிவிட்டு சுவையான சுளையை மட்டுமே சுவைக்கின்றாள்.